சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பதிவு செய்ய பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மூலிகை, அதாவது முருகப்பெருமானுடைய மூலிகை, வசிய மூலிகையை பற்றி நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம். அதாவது முஸ் முருகப்பெருமானுடைய வசிய மூலிகை. இந்த மூலிகையை வந்து நம்ம எதற்கெல்லாம் பயன்படும், தாயத்தில் அடைச்சா நம்ம என்ன விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பதிவு தான் இப்போ நம்ம பதிவு செய்ய போகிறோம். நம்ம தாயத்தில் இப்போ நிறையா நபர்களுக்கு இந்த மூலிகைகள் நம்ம அதை ரெடி பண்ணி நம்ம தயார் பண்ணி அந்த எம் எம்பெருமான் முருகனுடைய அந்த மூலமந்திரத்தை நம்ம உருவேற்றி நம்ம அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நல்லா ரிசல்ட் இருக்குது. நிறையா நபர்கள் இதை வாங்கி நல்லா பயன் அடைஞ்சிருக்கிறாங்க. நிறையா நபர்கள் கேட்குறாங்க. அந்த மூலிகை நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த மூலிகை எடுத்து நம்ம அதை நல்லா பொடி போல் நம்ம அந்த பாருங்கள், பொடி போல் அந்த மூலிகை வந்து இப்படி நல்லா பொடியாக்கி அந்த மூலிகையை பொடியாக்கி நம்ம தாயத்தில் அடைத்து நம்ம கொடுக்குறோம். அதாவது வெறும் வேராக இல்லாமல் அந்த மூலிகையை வந்து வேறு நம்ம நல்லா இப்படி பொடி போல் நம்ம நல்லா நைஸாக எடுத்து அதை நம்ம தாயத்தில் அடைச்சி நம்ம கொடுக்குறோம். இந்த அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை வந்து நம்ம நல்லா சிறப்பாக இருக்குது. நிறையா நபர்கள் வந்து இப்போ நல்லா அதனுடைய பலன் அடைஞ்சு நிறையா நபர்கள் நம்மகிட்ட இதை கேட்குறாங்க. அதனால் நல்லா ரிசல்ட் இருந்தனால நம்ம இது வந்து யூடியூப் சேனலில் இப்போ நம்ம பதிவு செய்வோம் அப்படிங்கிறக்காண்டி நம்ம தாயத்தாக நிறையா நபர்களுக்கு கேட்டுருக்குறாங்க. இப்போ தாயத்தில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால தான் இந்த ஒரு பதிவு. நம்ம தாயத்தில் அடைச்சதும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் அந்த முருகனுடைய மந்திரத்தை உருவேற்றி நம்ம அவங்களுக்கு யார் தேவை கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம கொரியரில் அனுப்பி வச்சிடுறோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது என்ன இதுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படிப்பில் மந்தமாக இருக்கிற குழந்தைகள், படிப்பில் சோம்பேறித்தனமாக அந்த படிப்பு மந்தமாக இருக்கக்கூடிய நபர், அந்த அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ரிசல்ட், நல்லா பலனை கொடுக்குது. அந்த படிப்பு கம்மியாக இரு இருக்குது, அந்த படிப்பு அறிவு கம்மியாக இருக்குது, படிப்பில் படிக்க போனால் பள்ளிக்கூடத்துக்கு போனால் மந்தமாக இருக்காங்க, சோம்பேறித்தனமாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வசிய மூலிகை, இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை உருவேற்றி நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு இப்போ சிறப்பாக நல்லா நிலைமையில் இருக்கிறாங்க. நல்லா ரிசல்ட் கொடுத்தது. அதனால் ஒரு வீடியோ நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அதுபோல் இந்த தொழில் வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடிய நபர், அதாவது சோம்பேறித்தனமாக மந்தமாக வீட்டில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கும் இந்த தாயத்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம இந்த தாயத்து வாங்கி அணிஞ்சால் அவங்க அந்த சோம்பேறியாக இருக்கிறவங்களும் அந்த பணிக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வந்துடுவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை, சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகை. நம்ம நம்ம அந்த மூலிகையை எடுத்து நம்ம உருவேற்றி நம்ம நல்லா அதை பொடி போல் நம்ம நல்லா அரைத்து நம்ம கொடுக்குறோம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. முருகப்பெருமானுடைய அந்த மூல மந்திரத்தை நம்ம உருவேற்றி அந்த தாயத்தில் அடைத்து நம்ம அனுப்பி வைக்கிறோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறையா நபர்கள் நம்மகிட்ட இப்போ நிறையா கேட்குறாங்க, ஐயா அது நல்லா இருக்கு, இப்போ அது போட்டது வந்து என் குழந்தை நல்லா படிப்பில் நல்லா சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நிறைய கேட்குறாங்க. கேட்டதுனால நம்ம நிறையா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி நம்ம அனுப்ப போகிறோம். அதனால் நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம பதிவு செஞ்சுருவோம் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு நம்ம பதிவு செஞ்சோம். அதுபோல் படிப்பு மந்தமாக இருக்கிறவங்க, அந்த படிப்பில் சோம்பேறித்தனம், அந்த அதாவது அந்த பள்ளிக்கூடத்துக்கே போகிறதுக்கே ஒரு மலைப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது தாயத்தை அணிவிச்சா அந்த சிறப்பாக அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அந்த படிப்பில் மந்தத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை, சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உருவேற்றி கொடுக்குறோம். அதுபோல் தொழிலுக்கு தொழில் செய்யறதுக்கு போகிறவங்க நல்லா தொழில் செய்வாங்க. அவங்களுக்கு போக முடியாமல் ஒரு மந்த நிலையில் இருப்பாங்க, வீட்டிலே இருப்பாங்க. அந்த நபருக்கும் இது சிறப்பாக இருக்கும். இது போட்டோன்னா நல்லா ஒரு சுறுசுறுப்பான ஒரு தன்மையை கொடுக்கும். ரொம்ப சிறப்பு சிறப்பாக இருப்பாங்க. அதனால் யாரெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கோ அந்த நபர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த தாயத்தை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தாயத்து. அதனால் நம்ம எல்லாருக்கும் இப்படி தெரியாமல் போகக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கிறோம். அனைவரும் பயன்பெறுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.